Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் ஸ்பெஷலான ஒரு rasam தான் செய்ய போகிறோம். இந்த ரசத்தோட சுவைக்கு பிசைஞ்சு சாப்பிட மாட்டாங்க, கரைச்சி குடிப்பாங்க. அந்த அளவுக்கு இதனோட டேஸ்ட் இருக்கும். இதோடைய இந்த ரசத்துக்கு ஒரு சூப்பரான சைட் டிஷ்ஷும் தான் செய்ய போகிறோம். இது ரசத்துக்கு மட்டும் இல்லை, தயிர் சாதம், தக்காளி சாதம், புளி சாதம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இந்த ரெண்டையும் எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. 200 கிராம் அளவுக்கு 2 தக்காளி, சின்ன நெல்லிக்காய் அளவு புளியை வேக வச்சு தோல் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை மிக்சி ஜாரில் போட்டு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து தக்காளி வேக வச்ச தண்ணியில் ஊற்றிக்கலாம். இதை வாணலியில் ஊற்றிடலாம். கூடவே 1 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் 2 டீஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் சீரகத்தூள். இதை கலந்து விட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டுடலாம். இது கொதிக்கட்டும். 4 வரமிளகாய், 2 துண்டு பட்டை, 2 கிராம்பை மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் மல்லி, 1 டேபிள் ஸ்பூன் அளவு முந்திரி. இதுக்கு பதிலாக நிலக்கடலை கூட சேர்த்துக்கலாம். 4 டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காய், தண்ணி சேர்க்காமல் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். பேனில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் உளுந்து பருப்பு, அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு கொத்து கருவேப்பிலை. மீடியம் சைஸில் 2 பெரிய வெங்காயத்தை நீள வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன். இதை போட்டு கண்ணாடி பதத்துக்கு வதக்கிடலாம். வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்கினது போது இதில் நம்ம அரைச்ச மசாலாவை போட்டுக்கலாம். 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டீஸ்பூன் உப்பு. பச்சை வாசனை போகிற அளவுக்கு 1 நிமிஷம் இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். 350 கிராம் அளவுக்கு உருளைக்கிழங்கை வேக வச்சு தோல் எடுத்து சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இதை போட்டுக்கலாம். உருளைக்கிழங்குல மசாலா பிடிக்கிற மாதிரி ஒரு 2 நிமிஷம் நல்லா பிரட்டி விடணும்.
இப்போ இதில் கொஞ்சம் தாராளமாகவே பொடியாக நறுக்கின மல்லி இலை போட்டு கலந்து விட்டு இறக்கிடலாம். அருமையான சுவையில் மணக்க மணக்க நம்மளோட ஸ்பெஷல் உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிருச்சு. இதனோட சுவைக்கு சும்மாவே சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு இருக்கும். மிக்சி ஜாரில் அரை கப் அளவுக்கு துருவின தேங்காய், சின்னதாக 4-5 பல் பூண்டு, பெருசாக இருந்தால் 3 போதும், 3 பச்சை மிளகாய், ஒரு அரை கைப்படி அளவுக்கு நறுக்கின மல்லி இலை இந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். புளியோட பச்சை வாசனை போயிருச்சு. நம்ம அரைச்ச விழுதை ஊற்றிடலாம். இதை கலந்து விட்ட பிறகு 1லிருந்து 1.5 நிமிஷம் கொதிச்சா போதும், ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நுர பொங்கி வரும்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு ஸ்பெஷலான தாளிப்பு கொடுத்துடலாம். 1 டேபிள் ஸ்பூன் நெய் காய வச்சுருக்கேன். இதில் 1 டீஸ்பூன் கடுகு, கருவேப்பிலை, அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு பல் பூண்டு தட்டி வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூளையும் போட்டு நல்லா கலந்து விட்டு ரசத்தில் ஊற்றிடலாம். ஸ்பெஷலான இந்த தேங்காய் ரசத்துக்கு இன்னொரு தட்டு சோறு சாப்பிட்லாமான்னு தோணும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டு. அருமையான சுவையில் நான் செஞ்சுருக்கிற இந்த ஸ்பெஷலான தேங்காய் ரசத்தையும் உருளைக்கிழங்கு வறுவலையும் இதே மாதிரி இதே அளவுகளோடு நீங்களும் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.